அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை. அருமையான வியாழக்கிழமை. நண்பர்கள் அனைவரையும் நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். எல்லோரும் தனித்தனியாக மெசேஜ் அனுப்ப வேண்டாம். ஏன்னா நிறைய வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். நிறைய வாட்ஸ்அப் மெசேஜில் ஆசீர்வாதம் செய்யுங்கள்னு மெசேஜ் அனுப்புகிறீங்க. அதில் ஒரு சிலர் டவுட்டு கேட்குற மெசேஜெல்லாம் கீழே போயிடுது. அதனால் எல்லோருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. குருநாள் குருவருளும் திருவருளும் ஒன்று சேர்ந்து கிடைக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கட்டும். எல்லா வகையிலும் நீங்கள் எல்லாரும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழுங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். உலக தம்பதியர் தினம். தம்பதியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமென என்னப்பன் சொக்கநாயனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிறது நம்முடைய மகிழ்ச்சிகளும் நல்ல நினைவுகளும் தான் நமக்கு தேவை. மோசமான நினைவுகள் எதுவும் வேண்டாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாமே முன்ன பின்ன தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறது தான் மனிதத்தனம், மகத்துவம். அதனால் ஒரு சில இடங்கள் விட்டு கொடுங்கள், வாழ்க்கை கெட்டு போவதில்லை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் தொகுதியை, அதன் பின்பு திருதியை, வளர்பிறை திருதியை. அதிகாலை மூணு இருபத்தெட்டு வரைக்கும் மிருகசிரிசம், அதன் பின்பு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம். இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு வரைக்கும் திருதி, அதன் பின்பு இரவு ஏழு பதினாலு வரைக்கும் சூலம், அதன் பின்பு கண்டம் naamayogam. அதிகாலை மூணு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கௌளவ கரணம் சனி, அதன் பின்பு மாலை மூணு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். இந்திய முன்னாள் குடியரசின் பிரதமரான சரண் சிங் அவருடைய நினைவு தினம். பிரதமர்கள் நினைவு தின நினைவு தினம், பிறந்த தினம் எல்லாமே நமக்கு இந்த மாதிரி ஏதாவது முக்கியமாக அதில் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் தான். யாருக்கும் ஞாபகமே இருக்கிறதில்ல. பிரதமர்களுக்கே இந்த நிலமை அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன நிலமை? அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் தான் மற்றவங்க நம்மளை ஞாபகம் வச்சுக்கிறதெல்லாம். நம் கையில் ஆளுமை இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்ம கையில் அதிகாரம் இருக்கும் பொழுது அதை துஷ்பிரயோகம் செய்யாமல் அதை அடுத்தவர்களுக்கு பயன்படும் வகையில் நாம் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா காமராஜர் என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம். காமராஜர் பிறந்த நாள் நமக்கு மறக்கிறதே இல்லை. அப்துல் கலாம் பிறந்த நாள் மறப்பதே இல்லை. அப்போது மற்றவங்களுடைய இறந்த நாள் பிறந்த நாள்லாம் ஏன் நமக்கு மறந்து போகுது? எத்தனை பிரைம் மினிஸ்டர்ஸ், எத்தனை குடியரசுத் தலைவர்கள், இதில் இந்த அமைச்சர்களுடைய பிறந்த நாளும் நம்ம பார்க்குறதே இல்லை. எத்தனை பேர் அதிகாரத்தில் இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், அவர்கள் யாரென்றே தெரியாமல் போன காலமெல்லாம் உண்டு. அதனால் உங்கள் கையில் அதிகாரம் இருக்கா, அதை சரியாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், குரு, சந்திரன் சேர்ந்து இருக்கிறது மிதுனத்தில். கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சனி, சுக்கிரன் மீனத்தில். குரு சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். குரு சந்திரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஜாதகத்தில் யாருக்கு குரு சந்திரன் சேர்ந்திருக்கிறதோ அவர்கள் குரு சந்திரன் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வியாழ சோமேஸ்வரரை வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.